அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET எக்ஸாமினேஷனில் last four year five இயர்ஸாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வரைக்கும் எவ்வளோ மாணவர்கள் ரிஜிஸ்டர் பண்ணாங்க, எவ்வளோ மாணவர்கள் எழுதுனாங்க, எவ்வளோ மாணவர்கள் ஆப்சண்ட் ஆனாங்க, அது இந்தியன் நேஷனல்ஸ் எவ்வளவு, ஃபாரின் நேஷனல்ஸ், ஓசிஐ, என்ஆர்ஐ, எத்தனை லாங்குவேஜ் நடந்தது, எத்தனை சிட்டியில் எக்ஸாமினேஷன் நடந்தது, இந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் என்டிஏ பேஸ் பண்ணி கொடுக்க போகிறோங்க. ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ எந்த மாதிரி ட்ரெண்டில் மாணவர்கள் எழுதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். பெண்கள் அதிகமாக எழுதுறாங்களா, ஆண்கள் அதிகமாக எழுதுறாங்களா, இதெல்லாமே தெரியும். ஸோ இந்த மாதிரி எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் பாருங்கள், பதினஞ்சு லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தில் ஆரம்பித்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி இருபது லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சம், பதிமூணு லட்சத்தி அறுபத்தாறு, பதினஞ்சு லட்சத்தி நாற்பத்தி நாலு, பதினேழு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம், இருபது லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ஆப்சண்டெல்லாம் இருக்காங்க. எவ்வளவு? ஒரு லட்சம் பேர், ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம், எழுபதாயிரம், ஒரு லட்சத்தி எழுபத் ஏழாயிரத்தி எழு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. லாஸ்ட் இயர் தான் கம்மிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் நீட் எக்ஸாமினேஷனில் நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறு பேர் ஆப்சண்டாக இருக்காங்க. அப்போது டோட்டலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ மாணவர்கள்? ஃபோர்டீன் லேக்ஸில் ஆரம்பித்து டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதே மாதிரி அதில் இந்தியன் நேஷனல்ஸ் எவ்வளவு, ஸோ என்ஆர்ஐ எவ்வளோ, என்ஆர்ஐ ஓசிஎல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் முடிஞ்சிருது. மொத்தம் ஆயிரம் ஐநூறில் முடிஞ்சிருது. இதில் மேல் பாருங்கள், அறுபத்தி எட் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம், ஃபீமேல் எட்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம், ஏழு லட்சத்தி பதினாறு, எட்டு லட்சத்தி எண்பது, ஏழு லட்சத்தி பத்து, ஒம்பது லட்சத்தி முப்பத்தி ஏழு, மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ எட்டு லட்சம், பத்து லட்சம், ஒம்பது லட்சம், பதினோரு லட்சம். இதில் கிராஜுவலாக பார்த்தீங்கன்னா அது பெண் குழந்தைகள் நீட் எக்ஸாமினேஷன் எழுதுறது அதிகமாக இருக்குது, ஆண் குழந்தைகள் எக்ஸாமினேஷன் எழுதுறது குறைவாக இருக்குது. என்ன காரணம்? மருத்துவராக வேண்டுங்கிற எண்ணங்கள் பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. அப்போ இதில் தெளிவாக என்ன தெரியுது அப்படின்னா, ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக நீட் எழுதுறதை விரும்பி எழுதுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்ற டிரான்ஸ்ஜெண்டர் பார்த்திங்கன்னா எவ்வளவு அப்படியே கிராஜுவல் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதில் கேட்டகரி வைஸ் அன்ரிசர்வ்டு எவ்வளவு, அன்ரிசர்வ்டு பாருங்கள், அன்ரிசர்வ்டு எவ்வளவு, எஸ்சி கேண்டிடேட் எவ்வளவு, எஸ்டி கேண்டிடேட் எவ்வளவு, ஓபிசி கேண்டிடேட் எவ்வளவு, இடபிள்யூஎஸ் பாருங்கள். First unreserved, S C, S T, O B C, E W S லைனாக பார்த்தீங்கன்னா தெரியுது. இது எல்லாமே கிராஜுவலாக என்ன கவுண்ட் இருக்குன்னு இருக்குது. சிட்டிஸை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி நாலு சிட்டியில் ஆரம்பித்து நூற்றி ஐம்பத்தஞ்சு, இரநூத்தி ரெண்டு இன்க்ளூடிங் ஃபாரினில் ரெண்டுடா, four ninety seven including fourteen cities outside India. Last year four ninety nine cities including fourteen cities outside India. இப்போ சென்டரும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிருக்கு.
எத்தனை லாங்குவேஜ்னா பதினோரு லாங்குவேஜில் ஆரம்பித்து பதிமூணு லாங்குவேஜில் நடந்துகிட்ருக்கு. அப்போ இந்த நீட் எக்ஸாமினேஷன் ட்ரெண்ட் நிறைய வந்து நீட் எக்ஸாமினேஷனுக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும், அது நீட் எக்ஸாமினேஷன் வேண்டாம், நீட் எக்ஸாமினேஷன் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே, நீட் எக்ஸாமினேஷன் எழுதக்கூடிய ஆர்வம் மாணவர்களிடையே, அது ஆண் குழந்தைகளிடையும் பெண் குழந்தை இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதில் பெண் குழந்தைகள் தான் அதிகமாக நீட் எழுதிக்கிட்டே இருக்காங்க. அப்போ பெண் மருத்துவர்கள் தான் அதிகமாக வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இந்த அனலைசஸ் ஒரு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் அனலைசஸ். அப்போ இந்த வருஷம் எவ்வளோ மாணவர்கள் எழுதுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்துக்கு மேலே, maybe twenty one lakhs plus மாணவர்கள் கண்டிப்பாக எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.